என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நேற்று தமிழக சட்டமன்றத்தில் மு.க. ஸ்டாலின் வந்துட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த அறிவிப்பை வரவேற்று அவர் ஒரு முகநூல் பதிவையும் வெளியிட்டிருந்தார். வரவேற்கிறோம். உலக மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையில் சிலை எழுப்பப்படும் என்ற அந்த அறிவிப்பு வந்துட்டு வரவேற்கிறோம். அதே போல மதுரையை சார்ந்த மூக்கையா தேவர் அவர்களுக்கு சிலை எழுப்பப்படும் என்ற அந்த அறிவிப்பும் வரவேற்கக்கூடியதே. ஆனால் இதுவெல்லாம் நடந்தது மிக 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 காலதாமதமாக. இதற்கு எத்தனை தலைவர்கள் குரல் எழுப்பி இதை கொண்டு வந்தார்கள் என்பது வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளுவீர்கள். ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறது. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் யாரையெல்லாம் அடையாளப்படுத்த வேண்டும் என்று யாரும் எண்ணியதும் கிடையாது. இவர்களை மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்ற அந்த உயரிய எண்ணமோ நோக்கமோ இவர்களுக்கு யாருக்கும் கிடையாது. ஏனென்றால் இது திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் யாரை அடையாளப்படுத்த வேண்டும், யாரை அடையாளப்படுத்தக்கூடாது என்பதில் இந்த திமுகவும் அதிமுகவும் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தெளிவாக இருக்கிறார்கள். அது அரசியலை உற்று நோக்குகின்ற ஒவ்வொருவருக்கும் தெரியும். பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா இவர்களை கடந்துதான் தமிழ்நாட்டின் அடையாளங்கள் இப்பொழுது இருக்கிறது. நான் மேற்கோள் காட்டிய இந்த அரசியல்வாதிகள் மட்டுமே தமிழ்நாட்டில் திரும்புகின்ற திசையெல்லாம் இவருடைய அடையாளங்கள் இருக்கிறது. இவர்கள் யார், தமிழுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வியை முன்வைத்தால் அதற்கான விடையோ பதிலோ யாரிடமும் இல்லை. காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சிலை எழுப்பியதை இந்த அறிவிப்பை வரவேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் இது வரவேற்கக்கூடிய அறிவிப்பு என்றாலும் இது மிக காலதாமதம் என்பதை குறிப்பிட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் 2007ஆம் ஆண்டே காரல் மார்க்ஸ் அவர்களுடைய சிலையை பாட்டாளி மக்கள் கட்சியின் பயிலரங்கத்தில் காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சிலை எழுப்பி அந்த சிலையை கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவராக இருந்த ராசா அவர்களை வரவழைத்து அந்த சிலையை திறந்து வைத்தோம் என்றும் மேற்கோள் காட்டியிருந்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். எதையெல்லாம் திமுகவோ அதிமுகவோ இப்பொழுது செய்கிறதோ இதையெல்லாம் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி செய்து காட்டியிருக்கிறது என்பதெல்லாம் வரலாற்று உண்மை. எதை மக்களுக்கு எப்பொழுது செய்ய வேண்டுமோ ஆழமறிந்து நேரமறிந்து மருத்துவர் ஐயா அவர்கள் மக்களுக்கு சரியான நேரத்தில் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதையெல்லாம் தமிழக அரசு அறிவித்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தமிழக அரசை நோக்கி சில கேள்விகளை நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நானும் மக்களில் ஒருவன் என்ற அடிப்படையில் இந்த ஜனநாயகத்தில் எனக்கும் உரிமை இருக்கிறது என்ற உரிமையோடு தமிழக அரசிடம் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன்.
காரல் மார்க்ஸ் இந்தியாவை சார்ந்தவர் அல்ல. கம்யூனிஸ்ட் இயக்கத்தை உருவாக்கிய காரல் மார்க்ஸ் அவர்கள் இந்தியாவை சார்ந்தவர் அல்ல. உலகம் முழுவதும் தொழிலாளர்களுக்காக குரல் எழுப்பப்பட்ட ரஷ்யாவை சார்ந்தவர். ரஷ்யாவில் தொடங்கிய தொழிலாளர் போராட்டத்தை முன்னிறுத்தி காரல் மார்க்ஸ் அவர்கள் உருவாக்கிய தத்துவங்கள் ஏராளம். இன்று உலகம் முழுவதும் தொழிலாளர்கள் கடைபிடிக்கின்ற தத்துவங்கள் அனைத்துமே காரல் மார்க்ஸ்க்கு உரிமையானது என்று கூறப்படுகிறது. என்றாலும் நாம் காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையில் சிலை வைப்பதை எதிர்க்கவில்லை. அதே போன்று மூக்கையா தேவர் அவர்களுக்கு சிலை வைப்பதை நாம் எதிர்க்கவில்லை. ஆனால் யாருக்கெல்லாம் சிலை வைக்க வேண்டுமோ அவர்களுக்கு சிலை வைக்க உங்களுக்கு மனமில்லையே. யாரையெல்லாம் இந்த மண்ணில் அடையாளப்படுத்த வேண்டுமோ அவர்களை இங்கு அடையாளப்படுத்த உங்களுக்கு மனமில்லையே. அன்பு உறவுகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய மாமேதை இன்று நாம் கல்வியின் மூலமாக பொறியாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருப்பான் என்னுடைய முப்பாட்டன் ராஜராஜ சோழன், எண்ணி பாருங்கள். ஆனால் அப்படி தஞ்சை பெரிய கோயிலை மட்டுமா எழுப்பினான் ராஜராஜ சோழன்? அவருடைய வாரிசு ராஜேந்திர சோழன் கட்டியது கங்கை கொண்ட சோழபுரம். இப்படி பல வரலாறுகளை சொல்ல முடியும். ராஜராஜ சோழனால் உருவானதுதான், நின்று கொண்டிருப்பதுதான் தமிழகம் முழுவதும் ஏராளமான ஆயிரக்கணக்கான கோயில்கள். ஆனால் கோயிலையே பிடிக்காத ஒரு கூட்டம், கடவுளே இல்லை என்று சொல்லி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கின்ற ஒரு கூட்டம், நாங்கள் பகுத்தறிவாளர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் கோமாளி கூட்டம். ராஜராஜ சோழன் என்ற மாமனிதன் தமிழ்நாட்டின் வரலாற்றுக்கு முதன்மையானவன். அவன் எங்கு இருக்கிறான் என்ற அடையாளத்தை கூட இன்னும் தமிழ்நாட்டில் முழுமைப்படுத்தவில்லை. ராஜராஜ சோழனுடைய நினைவிடம் எங்கு இருக்கிறது என்பதை கூட இன்னும் தமிழ்நாட்டில் முழுமைப்படுத்தவில்லை, தெளிவுபடுத்தவில்லை. யாரை வேணா கேளுங்க, ராஜராஜ சோழனுடைய நினைவிடம் எங்கு இருக்கிறது? ராஜராஜ சோழனுக்கு எந்த இடத்தில் நினைவு மண்டபம் கட்டியிருக்கிறார்கள்? ராஜராஜ சோழனுக்கு எந்த இடத்தில் மணிமண்டபம் அமைத்திருக்கிறார்கள்? யாருன்னா கேட்டு பாருங்க, சொல்ல சொல்லுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசத்தில் ராஜராஜ சோழன் அவர்களுடைய சமாதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. நானும் அந்த இடத்தை சென்று பார்த்ததில்லை, கேள்விப்பட்டது மட்டும்தான். அதே போல ராஜராஜ சோழன் அவர்களுக்கு இன்னொரு இடத்தில், தஞ்சை பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில், அந்த இடத்தில் தான் ராஜராஜ சோழன் அவர்களுடைய நினைவிடம் இருப்பதாக ஒரு லிங்கத்தை வைத்து அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் படை நடத்தி பாராண்டு கடல் கடந்து போர் புரிந்து பல நாடுகளை வென்ற ஒரு மாமன்னன், தமிழ்நாட்டின் அடையாளம். இன்று கோடி கோடியாக நீங்கள் கொள்ளையடிக்கிறீர்கள்.
தமிழ்நாட்டினுடைய கடன் 10 லட்சம் கோடியாக இருக்கிறது. ஆனா ராஜராஜ சோழனுக்கு ஒரு 10 லட்சத்துல ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு வக்கு இல்லை இந்த அரசுக்கு. வக்கு இல்லைன்னு சொல்றதை விட, மனசில்லை அப்படின்னு சொல்றதை விட அவ்வளவு வன்மம் இருக்கிறது. ஏன்னா ராஜராஜ சோழன் அவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் மணிமண்டபமோ சிலைகளோ எழுப்பி அவருடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்தினால் தமிழ்நாட்டினுடைய அடுத்த தலைமுறைகள் அவர்களுடைய வரலாற்றை மீண்டும் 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 புதுப்பித்துக் கொண்டே இருப்பார்கள். தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களின் வரலாறு புதுப்பிக்கப்படக்கூடாது, அது முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த திராவிட கருமர்களின் கூட்டம். திராவிட கருமர்களின் கூட்டம். கருமம் செய்ய வந்தவங்க இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் கருமம் செய்ய வந்த கர்மாந்திரம் பிடிச்ச கூட்டம் இது. இந்த கூட்டத்தில் என் பெருமக்கள் சிக்கி சீரழிவதை கண்டால் எனக்கு உண்மையிலேயே பெரும் வேதனையாக இருக்கிறது. திராவிடம் எதை வைத்து அடையாளப்படுத்தப்படுகிறது? திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகிறார் கருணாநிதியினுடைய புதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்கள். மாமன்றத்தில் திராவிட மாடல் அரசுன்னு வெக்கமே இல்லாத பேசுறாரு. நீ நடத்துறது தமிழ்நாட்டில், நீ ஆட்சி புரிகிறது தமிழ்நாட்டில், ஆட்சி மொழி தமிழ், தமிழக சட்டமன்றத்தின் ஆட்சி மொழி தமிழ். ஆனா நீ சொல்றது திராவிட மாடல் என்ற இல்லாத ஒரு மாடலை இருப்பதாகவும் இருக்கின்ற எம் மொழியின் அடையாளத்தை அழிக்கின்ற உங்களை இந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு போற்றுகிறார்கள் என்பதை எண்ணி பார்த்தா கோமாளி கூட்டம் என்று சொல்லாமல் இவர்களை வேற என்னன்னு சொல்றது? பச்சையா போய் பேசுறாங்க சட்டமன்றத்தில், நல்லா தெளிவா தெரியுது. தமிழ் மாடல் அரசு என்று சொல்ல உங்களுக்கு திராணி இருக்கிறதா? இது தமிழ் மாடல் அரசா திராவிட மாடல் அரசா? இல்லாத ஒரு திராவிடத்தை மாடல் என்று சொல்லுகிறீர்கள், இருக்கின்ற தமிழை பேசுவதற்கு மறுக்கிறீர்கள். ராஜராஜ சோழனை விட தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்மை செய்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. ஆனா அவருடைய அடையாளம் எங்க இருக்குன்னு அடுத்த தலைமுறைகள் தெரிந்து கொள்ளணும்னா எங்க போய் தேடுவாங்க? 60 ஆண்டுகளை கடந்து ஆட்சி செய்கிறீர்களே திராவிட கழிசடைகளே, நீங்கள் செய்வது உங்களுக்கே நியாயம் என்று தோன்றுகிறதா? அவருடைய மண்ணிலே வாழ்ந்து அவர்களுடைய அடையாளத்தையே அழித்து நீங்கள் உங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுகிறீர்கள். எவ்வளவு பெரிய கேவலம் இது, எவ்வளவு பெரிய துரோகம் இது தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் நீங்கள் இழைப்பது. ஆனால் ஆனால் இதுவெல்லாம் மாறுகின்ற காலம் வெகு விரைவில் வரும். அன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட அடையாளங்கள் எந்த இடத்திலிருந்தாலும் தோண்டி எடுத்து அதனுடைய தடங்கள் கூட தெரியாமல் அழிக்கப்பட வேண்டிய ஒரு காலம் இந்த தமிழ்நாட்டில் வரத்தான் போகிறது. ஏனென்றால் உண்மையான தமிழர்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு விட்டது.
நாமும் நம்முடைய தலைமுறைகளும் ஆரம்ப கல்வி தொடங்கி பட்டக்கல்வி வரை பயிலுவது அத்தனையுமே போலி வரலாறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கட்டமைக்கப்பட்ட போலி வரலாறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் படிக்கின்ற கற்கின்ற வரலாறுகள் அத்தனையுமே போலி, உண்மையான வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனை. அவர்களுடைய வரலாற்றை, அவர்களுடைய போலி வரலாற்றை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாட்டின் தமிழ் மக்களின் உண்மையான வரலாற்றை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் ராஜராஜ சோழன் போன்றவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் இதுவரையில் தமிழ்நாட்டில் பேசப்படலை. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாரதியை விட, பாரதிதாசனை விட தமிழுக்கு தொண்டாற்றியவன் வேறு யாரும் இல்லை. ஆனால் எத்தனை இடத்துல பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் சிலை எழுப்பியிருக்கிறார்கள். சமீப காலமாக நாம் பார்க்கிறோம், தமிழுக்கும் தமிழருக்கும் ஈவே ராமசாமி ஆற்றிய தொண்டுகள் என்ன, அந்த தொண்டால் தமிழர்கள் பெற்ற நன்மைகள் என்ன என்பதை சமீப காலமாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருக்கு திரும்புகின்ற இடமெல்லாம் சிலை. கோவில் கூடாது என்று சொல்லுகிறவர்கள் கோவிலுக்கு முன்பு அவருக்குடைய சிலையை வைத்து கல்லை வணங்குகிறவன் முட்டாள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவருக்கும் கல்லிலே தான் சிலை. கல்லை வணங்குகிறவன் முட்டாள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவருக்கும் கல்லிலே தான் சிலை. யாரா இதுல பகுத்தறிவாளி? சொன்னவன் பகுத்தறிவாளியா, இல்ல அவருக்கு கல்லுல சிலை வச்சிருக்கிற நீங்க பகுத்தறிவாளியா? தமிழ்நாட்டில் சிந்திக்க திறனற்ற குடிகாரர்கள் இருக்கின்ற வரையில் நீங்க எதை பேசினாலும் கைத்தட்டும். அதுதான் கோமாளி கூட்டம். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் போடுகின்ற இந்த ஆட்டம் வெகு விரைவில் முடிவுக்கு வரத்தான் போகிறது. அன்று நீங்கள் இன்று கோடிக்கணக்கான ரூபாயை மக்கள் வரிப்பணத்தை செலவிட்டு பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவர்களுக்கு நீங்கள் எழுப்பியிருக்கின்ற அத்தனை சிலைகளும் காலத்தில் ஒரு நாள் பெரும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படும். அன்று அவர்களுடைய தடங்கள் கூட உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அகழ்வாராய்ச்சி நடத்தி நாங்க திராவிட தலைவர்களின் அடையாளங்களை கண்டுபிடித்து மீண்டும் எங்களுடைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு நீங்க மேடை மேடைக்கு போய் மாறுதட்டலாம். ஆனால் உங்களுக்கு கைதட்டக்கூட ஒரு கூட்டம் இல்லாத நிலை தமிழ்நாட்டில் உருவாகும், நடக்கும். ஏன்னா அதற்கான விதைகள் வலுவாக வேரூன்றி கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்கள் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் மண்ணுக்கும் நீங்கள் இழைக்கின்ற துரோகங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்த துரோகங்கள் உங்களை ஒருபோதும் மன்னிக்காது. காலம் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக உணர்த்தும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.